யூஸ்வலாக ஒரே மாதிரி சிக்கன் ரெசிபி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு 10லேருந்து 12 மிளகு, 2 வரமிளகா, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதை பவுடராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஜீரகம், சோம்பு, அது கூடவே 2 கிராம்பு, ஒரு பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 3லேருந்து 4 சைஸஸ்க்கு தகுந்த மாதிரி, மீடியமாக இருந்துச்சுன்னா 3, ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா 4 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சுருளை வெந்ததுக்கப்புறமா சிக்கனை வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், வரமிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா. இது நல்லா கொஞ்சம் நல்லா பைண்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் அதையும் இதோடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டை வரணும், சுருளை வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜில் மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. இதுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள்.